என்ன ஆனா ஒருத்தரையும் வீட்டுக்கு வர காணோம். என்ன மாட்டாங்க? அம்மாவா இப்ப வந்துருவா. ஆ? அம்மா ஒரு வேலை விஷயமா போயிருக்கா, இப்ப வந்துருவா. நில்லு, நில்லு. அம்மா அங்க வீட்ல இல்ல. இரு இரு இரு, வா பாட்டி கிட்ட வா, பாட்டி கிட்ட வா. ஐயோ இவ கொஞ்சம் பிடிவாத கறில. ஐயோ திடீர் காணலையே. அன்பரசி இங்க வாமா, இங்க வா. நல்ல பிள்ளை, சமத்து பிள்ளை, வா வா பாட்டி கிட்ட வா.
அம்மா.
வாயா, தமிழ் வந்துட்டாளா? நல்ல நேரம் கூட்டு வந்த நேரு. அன்பரசி அவ தமிழ் இல்லைன்னா இருந்துடே மாட்டா பத்துக்க. ஒன்னா அவ அப்பா வேணும், இல்ல அவ அம்மா வேணும். நம்ம கிட்ட எல்லாம் சேரவே சேராது. அடம் புடிச்சிட்டு இருந்தா கரெக்டா கூட்டிட்டு வந்துட்டேன். தமிழே, ஏமா தமிழே சீக்கிரம் வா.
ஏம்மா, நான் அங்க போறதுக்குள்ள அவங்க இந்த வீட்டுக்கு வந்தாச்சு.
எங்க வந்திருக்கா? அவங்க வீட்டுக்கு வரலையே.
ஏம்மா போனாங்களா? அன்னைக்கு லீவு நாள்ல, அதனால பத்திர ஆபீஸ் லீவ் விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாமே.
இன்னும் வரலையா?
ஏம்மா போன ஸ்பீட்ல திரும்பிட்டாங்கம்மா. நான் போகும்போதே பாதி தூரம் போயிட்டு ஆளுக்கு சொன்னாங்களே.
அப்ப எங்க போயிருப்பா? வரக்கணுமே.
வா, அப்ப என்ன கடை கூட்டு போறேன் வா.
ஐயா அவ யாருக்கிட்ட சேர மாட்டாயா, அப்படியே வளர்த்தாச்சு. ஐயோ இப்ப என்ன பண்ண? அண்ணன் வீட்டுக்கு வரலையே.
சரிம்மா, நான் போய் தினேச வர சொல்றேன், நீங்க கவலைப்படாம இருங்க. இவதான் சேர மாட்டேக்கால, சேர்ந்தாலும் அப்பாட்ட கூட விடலான்னு பார்த்தேன். சரி, நான் போய் தினேச வர சொல்றேன், ஹோட்டல்ல தான் இருப்பாரு.
ஆ சீக்கிரம் வர சொல்லு. அப்படியே சீக்கிரம் தமிழை பார்த்தனா வர சொல்லு.
ஆ சரிங்கம்மா.
என்ன இந்த பிள்ளை எங்க போனாலுவே? எங்கேயும் போயிடாதம்மா. அக்கா கிட்ட போறேன். பாத்து போ. சரி பாட்டி. தமிழ் எங்க போயிருப்பா? போனா யாரும் வீடு திரும்பல.
சார், பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வாங்க சார். ஆ நீ போ, நான் வாரேன். மேடம் உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. மேடம் கிட்ட நான் வாரேன்னு சொல்லி நீ போ. ஆ okay sir. அன்னக்கிளி, உன்னை தோக்கடிக்காம நான் அங்கேருந்து போக மாட்டேன் அன்னக்கிளி. இது வரைக்கும் நான் உன்கிட்ட தோத்ததெல்லாம் போதும். உன்கிட்ட தோத்ததுனால நான் வாழ்க்கையில நிறைய இழந்துட்டேன். இல்ல, இனி நான் இழக்க மாட்டேன். உன்னை தோக்கடிச்சாதான் நான் இங்கிருந்து போவேன். உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போகணும். என் முன்னாடியே நீ அனு துடி துடிக்கணும். அதை நான் பார்க்கணும் அன்னக்கிளி.
டார்லிங் என்னாச்சு உங்களுக்கு? பார்ட்டில உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ நீ போ, நான் வாரேன்.
டார்லிங் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வாங்க. நீங்க இப்படிதான் நிப்பீங்க. வாங்க வாங்க. கூல் டார்லிங், என்ன ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்க இல்லாம நான் பார்ட்டில அட்டன் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ நீ போ, நான் வாரேன்.
சீக்கிரம் வரணும், உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஓகே.
பாய்.
ஆ பாய்.
சீக்கிரம் வந்துடணும்.
அன்னக்கிளி, உன்னால என் வாழ்க்கையே தசமாரி போச்சுது. எப்படி இல்லாம வாழ நினைச்சிட்டேன், கடைசியில எப்படி இல்லாம நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீதான், நீ மட்டும்தான். நீ நல்ல வளா இருக்கணுதுக்காக என்ன கெட்டவனாக்கிட்டல நீ. விட மாட்டேன் அன்னக்கிளி, விடவே மாட்டேன். என் முன்னாடி நீ அணு அணுவா துடி துடிச்சு சாகணும், அதை நான் பார்க்கணும். மேடம், பார்ட்டிக்கு அந்த மீனா வந்திருக்கா.
அவ எதுக்கு பார்ட்டிக்கு வந்தா?
சாதா இன்வைட் பண்ணிருக்காங்க.
அன்னைக்கு ஞாபகமே அவருக்கு வரக்கூடாது. இப்படி அவ சம்பந்தப்பட்ட ஆட்கள் அங்க வந்தா என்ன செய்வி யாது செய்யும்? அந்த மீன் அங்க வரக்கூடாது.
மேடம்,
நான் சொல்றத செய். அந்த மீன் அங்க வரக்கூடாது. அந்த குடும்பத்தாருக்கெல்லாம் வந்தா அவருக்கு அன்னக்கிளி ஞாபகம் வராதா? அன்னக்கிளி ஞாபகம் வந்தா சார் எப்படி நடந்துக்குவாருன்னு உனக்கு தெரியும்ல? அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்துவாரு. அன்னக்கிளி ஞாபகம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். அவரு வார்த்தையில வெறுத்துக்கிட்டு இருக்காரு. உள்ளத்துக்குள்ள இன்னும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அந்த அன்னக்கிளி குடும்பத்துல இங்க யாருமே வரக்கூடாது, புரியுதா?
புரியுது மேடம்.
நாமளும் பல வருஷமா மாத்திரலாம் தான் முயற்சி பண்ணோம். எங்க ஏறெடுத்து கூட பாக்குறது இல்ல.
மேடம்,
நான் சொன்னதை செய் போ. அன்னக்கிளி பேரு கேட்டாலே எரிச்சலா இருக்கு. அது யாரு? அவ எப்படிதான் இருப்பா? ஐயோ, நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன்.
ரோஷிதா,
டார்லிங்
பார்ட்டிக்கு எல்லாரும் வந்தாச்சா?
வந்துட்டாங்க டார்லிங்.
ஓகே.
டார்லிங், நம்முடைய எனிமையை நீங்க கூப்பிட்டிருக்கீங்க.
நான் ஏதாவது செஞ்சா காரணம் இருக்கும்ல?
ஷூர்.
அவளை வர சொல்லு.
கூப்பிட போயிருக்காங்க. டார்லிங், இது நம்ம ஃபேமிலி பார்ட்டி, இதுக்கு எதுக்கு அவ?
காரணம் இருக்கு, வர சொல்லு.
Okay darling. சரி.
சார், பார்ட்டிக்கு எல்லாரும் வந்தாச்சா? வந்தாச்சு சார். Welcome.
எதிரிய ஃபேமிலி பார்ட்டிக்கெல்லாம் கூப்பிட்டிருக்கீங்க.
எதிரியையும் நேசிக்கிறவங்க தான் நாங்க.
நாங்க உங்களுக்கு எதிரி தான், ஆனா நீங்க எங்களுக்கு துரோகி. டார்லிங், இதுக்கு தான் இந்த மாதிரி உள்ளவங்களாம் பார்ட்டிக்கு கூப்பிட கூடாதுங்கிறது. யார் இவா? சாரோட ஒய்ஃப் எல்லாம் இல்ல. ஒய்ஃப்னா இப்படி நிக்க மாட்டா, அதை வச்சு நானும் கண்டுபிடிச்சிட்டேன். ஒய்ஃப்னா நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லையே. சிரிக்க கூடாது. இல்ல மேடம். சரி, சிரிச்சுக்க சிரிச்சுக்க.
மேடம், அவ உங்களை இன்சல்ட் பண்றா. Yes madam. Rosita, கொஞ்சம் கையெடுக்கியா?
டார்லிங்.
இது family party, okay?
Okay darling. ஐயோ, வந்த உடனே வேலைய காட்டிட்டாளே. யார் இவ?
மேடம், இது வெறும் சாம்பிள் தான், அவ இன்னும் வேலையை காட்ட ஆரம்பிக்கல.
ஐயோ, சீக்கிரம் அவளை இங்க அனுப்ப வழிய பாரு.
Okay madam. உங்களை இந்த பார்ட்டிக்கு ஏன் கூப்பிட்டுருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
கூப்பிட்டது நீங்க, நீங்க சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
ஓ, சிரிக்கதான் கூப்பிட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல, முக்கியமான ஒருத்தவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், அதான் உங்க வர சொன்னேன்.
ஓ, ஓகே ஓகே.
அதான் நம்ம ப்ராப்பர்ட்டி பத்தி தான்.
சார், இது ஃபேமிலி பார்ட்டின்னு சொல்லிட்டு நீங்க ஏதோ ப்ராப்பர்ட்டி பத்தி பேசுறீங்க, இது சரியா படல.
இதுதான் சரிப்படும். நான் ஏதாவது செஞ்சா கரெக்டா இருக்கும்.
எது செஞ்சாலும் என் மாமியார் செய்யறது மட்டும்தான் சரியா இருக்கும். மத்த யார் செய்யறது சரியா இருக்கதா நான் நம்புறது இல்ல.
ஓ, விசுவாசம்
அதுக்கும் மேல. சரி, யாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ண சொன்னீங்களே, பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி சில அதிர்ச்சிகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்ன ஃபேமிலி ஃபங்க்ஷன் கூட்டிட்டு வந்துட்டு மிரட்டி பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, உண்மை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் அந்த அன்னக்கிளிக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிட்டு.
அது நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் நடக்காது.
அவளுக்கு உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமே.
மேடம், இவங்க பார்ட்டின்னு சொல்லிட்டு நம்ம மிரட்டிட்டு இருக்காங்க. மிரட்டட்டும் மிரட்டட்டும், என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம்.
நீ தமிழ் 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 இவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமே அன்னக்கிளிக்கு.
மேடம், இவங்க ஏதோ பண்ணிருக்காங்க மேடம். மேடம் பார்க்கலாம்.
தமிழ ரொம்ப பிடிக்குமாமே. அவளை மறைமுகமா ரொம்ப நேசிப்பாளாமே, ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாளாம். அந்த அளவுக்கு தமிழ் மேல நம்பிக்கையும் பாசமும் அதிகமா. அப்படியா?
ஆமா டார்லிங்.
அச்சச்சோ, இவ்வளவு பாசம் வைக்கலாமா?
என் தமிழ் என்ன பண்ணீங்க?
அதான் கரெக்டா பாயிண்ட் புடிச்சிட்டியே.
என் தமிழ் என்ன பண்ணீங்க?
அப்படி போடு. சரிம்மா, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். பண்ணாம இருக்கணும்னா
என்ன டீல் பேச வரீங்க?
கரெக்டா பாயிண்ட் பிடிக்கிறிய. குட், இப்படிதான் இருக்கணும். அதான் அன்னக்கிளி பாசமா இருப்பாள தமிழ். அவளுக்கு உனக்கு எதுவுமே ஆகக்கூடாது. இப்போதைக்கு தமிழுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னா பேசாம அந்த டீல ஒத்துக்கிட்டு பேசாம கைது போட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே. அதை நினைச்சு நினைச்சு அன்னக்கிளி சாகணும். கடைசி வரைக்கும் எங்களுக்கு பயந்துதான் சாகணும்.
அது நான் உசுரோட இருக்க வரைக்கும் நடக்காது. என் மாமியார் எதுக்கு உங்களுக்கு பயப்படணும்? டார்லிங், இவெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு சரிப்பட்டு வர வேண்டாம்.
இரு ரோசிட்டா, என்னதான் வரான்னு பாக்கலாம்.
உங்க பூச்சாண்டித்தனத்துக்கெல்லாம் பயப்படுறவங்க நாங்க கிடையாது. என் தமிழ் அல்ல, என் தமிழோட முடிய கூட உங்களால எதுவும் பண்ண முடியாது.
ஏதாவது பண்ணிட்டா
மேடம், கொஞ்சம் கவனமா பேசுங்க, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது. என் தமிழ் என்ன பண்ணீங்க?
பாரா, பயங்கர புத்திசாலி. அன்னக்கிளி வளப்போச்ச பாயிண்ட் பிடிச்சு பேசுது. சரி சரி, டீலுக்கு சம்மதிச்சிட்டேன்னு சொல்லி கைது போட்டு கொடுத்துட்டு போட்டுட்டு போ.
ஒரு நிமிஷம். என் தமிழை நீங்க கொன்னாலும் சரி, இந்த டீலுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவன் உசுரு.
35 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப். ஒரு நிமிஷம், ரெண்டுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல.
நாங்க சபதம் எடுத்து தான் வந்திருக்கோம். எங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கும்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். அந்த பாழா போன உசுரை காட்டி எங்களை பயமுறுத்தலாம் பாக்குறீங்களா? எங்க உசுரை விட அந்த 3000 குழந்தையோட உசுர் தான் எங்களுக்கு முக்கியம். அவளை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இந்த டீலுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
ஓ அப்படிங்கிற.
ஓ, அந்த அளவுக்கு.
இன்னொன்னு, அப்படி என் தமிழுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் யாருன்னு காட்டுவேன். ஒருத்தர் கூட என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. தப்பிக்க விட மாட்டா இந்த மீனா. துரோகம் செய்யறதுன்னா உங்க ரத்தத்திலே ஊறி போய் இருக்கலாம். அந்த துரோகத்தை எப்படி வெல்லணும்னு எங்களுக்கு எங்க மாமியார் கத்து கொடுத்திருக்காங்க சாரே. நேருக்கு நேர் மோதுறவன தான் நான் மதிப்பேன். இப்படி முதுகுக்கு பின்னாடி குத்துறனால நான் என் காலுக்குள்ள போட்டு மிதிப்பேன்.
ஓ,
பதில் சொல்ல முடியாதவன் பண்ற செய்கை தான் இந்த சிரிப்பு. நான் கேட்கிற எந்த கேள்விக்கும் உங்ககிட்ட பதில் இல்ல, இருக்கவும் செய்யாது.
பார்க்கலாம், நேருக்கு நேராவே மோதுறேன். ஆனா இனி உன் குடும்பத்துல ஒருத்தர் கூட
நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்தாருக்கு மேல நீங்க கை வைக்க முடியாது. அங்க இருக்கவங்க ஒண்ணும் கோழைங்க இல்ல. துரோகத்தை நிறைய பார்த்தவங்க என் மாமியாரு. நீங்க செய்யற துரோகத்தெல்லாம் அவங்களால ஈஸியா முறியடிக்க முடியும். கெட்ட புருஷனே அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு. நீங்க எல்லாம் ஏமாத்துற சாரே.
நான் அப்பா நான் யாருன்னு வந்து கண்டுபிடிக்கல. அம்மா.
வாயா, தமிழ் உன்னை தேடி வந்தாளா?
இல்லையம்மா, சதீசுதான் பாப்பா அழுதுட்டு இருக்கா, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அவ.
பத்திர ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு போனா.
சரி,
சதீஷ பார்க்க சொன்னேன், பார்த்துட்டு வந்தா வீட்டுக்கு வந்துட்டான்னு சொன்னா, ஆனா வரக்கானுமே.
வேற எங்கேயும் போயிருக்காளா என்னம்மா? காலியா தானே போயிருப்பா, வந்துருவா.
சரி, உமா அழுதுட்டு இருந்தா என்னன்னு பாரு போ.
ஆ சரிங்கம்மா. போன் அடிச்சு பாத்தீங்களா?
போன் அடிச்சேன், எடுக்கலையா.
அம்மா, இது மிரட்டல் எதுவும் வந்ததா?
என்னையா?
உண்மை சொல்லுங்க, ஏதாவது மிரட்டல் எதுவும் வந்ததா?
இல்லம்மா, இல்ல.
எதனால சொல்லுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
இல்லையா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஆ சரிங்கம்மா. என்ன தங்கம், வா வா. அம்மா தேடி எழுதிங்களோ?
அம்மா வேணும்பா.
அம்மா இப்ப வந்துருவாங்க, வா வா வா.
ஐயோ, பச்சை புள்ள அம்மா கேட்டாள்ரா, என்கிட்ட உண்மை சொல்லிடலாமா இப்படி? நம்ம அவசரப்பட்டு சொல்லி வீட்டுல ஒரு சலசலப்பு வந்துட்டுனா பாப்போம், இன்னொரு 10 நிமிஷம் பாப்போம். தினேசு, ஒரு போன் அடிச்சுதான் பாரு.
உண்மை சொல்லுங்கம்மா, ஏதாவது மிரட்டல் வந்ததா?
அது வந்து
சொல்லுங்கம்மா. அம்மா, செம்பகவல்லி போன் எடுக்க மாட்டேங்குது. மதன் அங்க கோவத்துல கத்திட்டு கிடக்காரு.
அவ போன் எடுக்கலையா?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே போனாங்க?
ரெண்டு பேரும் ஒன்னா போனா பத்திர ஆபீஸ்க்கு போனாங்க. ஆனா தமிழுக்கு வேற இடத்துல வேலை வந்துட்டுன்னு தமிழ் தனியா போனா, செம்பகவல்லி தனியா போனா.
தனித்தனியாவா போயிருக்காங்க, ஒன்னா போகலையா?
வீட்டுல இருந்து போகும்போது ஒன்னா போனாங்க. போய் 2 செகண்ட் இருக்கும், ஒரு போன் வந்தது. தமிழ் வேற பக்கமும் செம்பகவல்லி வேற பக்கமும் போயிட்டாங்களே.
ரெண்டு பேரும் போனுமே எடுக்க மாட்டேங்குதே.
ரெண்டு பேரும் போன் எடுக்கலையா?
அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் வந்ததா? என்ன மிரட்டலா? என்ன சொல்றீங்க? அம்மா நடவடிக்கை சரியில்லையா? அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா. அம்மா யாராவது மிரட்டினாங்களாம்மா?
அது வந்து
அப்பா மிரட்டல் வந்திருக்கு அப்படிதானே? எவ்வளவு நேரம் ஆகுது தமிழ் காணாம போய்? சொல்லுங்கம்மா, ஒரு மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சிடலாம்.
இப்பதாயா அரை மணி நேரம்.
ஆ மதன், நாதான். தமிழும் செம்பவழியும் கடத்த தான் பட்டுத்தாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆ, அம்மாக்கு மிரட்டல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டுத்தையும் காணல. நீங்க சீக்கிரம் வாங்க. சரிம்மா, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம். எங்க கிட்ட முதைய சொல்லிருக்கலாமாமா.
நான் இன்னைக்கே நடக்கும் நினைச்சு பார்க்கலடா.
சரி, நீங்க டென்ஷன் எடுக்காதீங்கம்மா, நடக்குது நடக்கும், நாங்க பாத்துக்கிட்டோம். நான் முக்கியமானவங்க எல்லாம் கொஞ்சம் சொல்லிடுறேன். மதனும் கேஸ் விஷயமா தான் போய்கிட்டு இருக்காரு, அவர் பாத்துட்டு நீங்க டென்ஷன் எடுக்காதீங்க. இல்ல, நானும் தெரிஞ்சதுலாம் சொல்றேன். ஆ சரி, ஒருவேளை உங்க போனுக்கு கால் பண்ணா எனக்கு ஒண்ணு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. சரி.
அப்பா, அம்மா.
அம்மாவை அப்ப இன்னும் ஒரு மணி நேரத்துல கூட்டிட்டு வந்துருந்தேன்.
சரிங்கப்பா.
அம்மா நீங்க டென்ஷன் எடுக்காம இருங்க, நாங்க பாத்துக்கிட்டோம்மா. நீங்க டென்ஷன் எடுக்காதீங்க, நாங்க பாத்துக்கிட்டோங்கல்ல. அப்படிலாம் நம்ம குடும்பத்தை கையை வச்சுட்டு எங்கேயும் தப்ப முடியாது. அப்புறம் அவன் வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருவான். நீங்க கவலைப்படாம இருங்கம்மா. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க கவலைப்படாம இருங்க, நாங்க பாத்துக்கிட்டோம்.
என்ன எல்லாரும் இங்கதான் நிக்கீங்களா? என்னங்க எங்க போனீங்க?
தமிழே,
என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறீங்க? என்னத்துக்கு?
ஏன் நீ போன் எடுக்கல?
எல்லாம் இந்த சம்பவழியாலதான். பைக் ஓட்ட தெரியும்னு சொல்லிட்டு ஆத்துக்குள்ள தள்ளிட்டா. போன் எல்லாம் தண்ணியில விழுந்து நாசம்.
வேற ஒண்ணும் இல்லையே.
வேற ஒண்ணும் இல்ல. அவ போனு போக்கு, என் போனு போக்கு.
சோப்பா, நாங்க பயந்தே போயிட்டோம்.
எதுக்கு பயந்தீங்க?
ஒண்ணு இல்ல, பாப்பா உன்னை தேடிக்கிட்டே இருந்திருக்கா. உனக்கு போன் அடிச்சோமா, நீ வேற போன் எடுக்கலையா? அதான் எங்க போனா யாது போனாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டு.
அப்படியா? போனு போயிட்டு இனி வேற போன் வாங்கினாதான் முடியும்.
போன் தானே போட்டோம், நீ பத்திரமா வந்தியா அதே போதும் எனக்கு. சரி பாப்பா தூக்கிட்டு உள்ள போ.
ஆ சரிங்க.
அம்மா செம்பவழி எங்க?
வண்டி தூக்கிட்டு வாரா. வந்துட்டா, வீட்டு வாசல் கிட்ட தான் நிக்கிறா.
அப்பா சப்பா பயந்துட்டோம்.
சரி, நான் போய் Dress எல்லாம் மாத்திட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அம்மா, தேன்மொழி எங்க? ஆளே காணல.
அப்படின்னா
அம்மா தேன்மொழி எங்க? அம்மா தேன்மொழி எங்க?
உங்ககிட்ட தான் கேட்கிறேன், தேன்மொழி எங்க?
அப்படின்னா டேய், உடனே கிஷோருக்கு போன் அடிங்க. ஐயோ, நான் இவங்க நினைச்சத தவிர அவளை நினைக்கல.
அவள எங்க?
அப்பா எவ்வளவு நேரம் ஆகுது? ஐயோ கிஷோருக்கு என்ன சொல்லுவீங்க? அவன் நம்மளை நம்பி தானே விட்டுட்டு போயிருக்கான்.
எனக்கு இவங்க ஞாபகம் தான் இருந்தது, அவன் ஞாபகம் எனக்கு வரல.
அத்தா எங்க போயிருக்கா?
நோட்டு புக் வாங்கன்னு பக்கத்து கடைக்கு தான் போறேன்னு சொன்னான்.
ஐயோ பக்கத்து கடை தான் இருக்குது. அப்பா எவ்வளவு நேரம் ஆகுது?
ஒரு மணி நேரம் ஆயிட்டு.
ஐயோ ஐயோ சதீஷ், நீங்க உடனே கிஷோருக்கு போன் பண்ணுங்க. என்னம்மா இவங்க ரெண்டு பேரும் சொன்னீங்க, அவளை சொல்ல மாட்டீங்களே.
எனக்கு அவன் ஞாபகமே வரலடா.
நான் கேக்குறேன்ல, அவளுக்கு என்ன ஆச்சு? அவள எங்க?
சீக்கிரம் அவனுக்கு போன படுங்கடா. டேய், அவ்வளவுதான், என் பிள்ளை என் மேல கோவப்பட்டுருவான். அவன் என்ன நம்பி தானே விட்டுட்டு போனான்.